sri lanka சுதந்திர கட்சியின் கூட்டங்கள் மேலும் பல பகுதிகளில் நடைபெற்றன. கிளிநொச்சியில் நடைபெற்ற கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் கலந்து கொண்டிருந்தார்.
இதுவரைக்கும் கிட்டத்தட்ட பதினோரு தடவைகளுக்கு மேல எங்களுடைய ஜனாதிபதி வடமாகாணத்துக்கு வந்திருக்கிறார். குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கு பதினோரு தடவைகளுக்கு மேல வந்து அவர் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை நேர்மையாக கண்டு அறிந்து அந்த பிரச்சனைக்கான தீர்வுகளையும் கொடுக்கணும் என்று நினைக்கிறார். இப்ப நீங்கள் பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல கனகாலமாக நீண்ட காலமாக இருந்த பிரச்சனை என்ன? மீளக்குடியமர்தல். ஏனென்றால் எங்களுடைய காணிகள் கனகாலமாக ராணுவத்தினுடைய பிடியில் இருந்தது. இன்று அந்த காணிகள் ஏராளமான காணிகள் மக்கள் மத்தியில கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த மக்கள் மீளக்குடியமரேக்க அவர்களுக்கு வீடும் கட்டி கொடுத்து கொடுக்க ஏற்பாடு செய்திருக்கிறார் ஜனாதிபதி.
வவுனியாவில் நடைபெற்ற கூட்டத்தில் sri lanka சுதந்திர கட்சியின் செயற்குழு உறுப்பினர்களும் தெரிவு செய்யப்பட்டனர்.
முறை நடந்த சில பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு இனவாத கட்சிங்கிற அளவுக்கு பேசினாலும் அனைத்து சிறுபான்மை மக்களும் பெரும்பான்மை மக்களும் பெருவாரியான வாக்குகளால் தான் எமது அதிமேதகு ஜனாதிபதி மைத்ரிபால sirasa அவர்கள் எமது கட்சியோட தலைவராக இருக்கும் அவர்கள் இன்று தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் அவருக்கு வாக்களித்த அனைத்து மக்களும் சரி, இன்று எமது கட்சி ஆரம்பம் போல் இன்று எமது கட்சி எந்த இனவா இனவாதம் இல்லாத ஒரு அடிப்படையில் எமது கட்சி இருக்கின்றது. அனைத்து சமூகங்களிலையும் தீவிர போக்குடையவர்கள் இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில பெரும்பான்மை இனத்தை சார்ந்த சில தீவிர போக்காளர்கள் வந்து கடும் போக்கில் இருக்கின்றார்கள். அதை கட்டுப்படுத்த வேண்டும், சட்டத்தை கொண்டு அமுக்க அதை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இப்பொழுது நடவடிக்கை எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
sri lanka சுதந்திர கட்சியின் மூதூர் தொகுதி அமைப்பாளரும் முன்னாள் முதலமைச்சருமான நஜீப் அப்துல் மஜீத் தலைமையில் கிண்ணியாவில் நடைபெற்ற கூட்டத்தின் போது கட்சிக்கான அங்கத்தவர்களும் இணைத்துக் கொள்ளப்பட்டனர்.
ஐக்கிய தேசிய கட்சியோடும் sri lanka சுதந்திர கட்சி இரண்டும் சேர்ந்து இந்த நாட்டிலே ஒரு நல்லாட்சி ஏற்படுத்த வேண்டும் என்ற அந்த நல்ல நோக்கிலே தான் இப்போது அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது எப்படி இருந்த போதிலும் கூட இதை விரும்பாத சில விரோத சக்திகள் இந்த நாட்டிலே குழப்பத்தையும் சண்டையையும் சச்சரவும் ஏற்படுத்துவதற்காக வேண்டி சிறுபான்மையினரை ஒடுக்கி இந்த நாட்டிலே சிறுபான்மையினருக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாது என்ற அந்த ஒரு அபிப்பிராயத்திலே அவர்கள் இன்று ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் சிறுபான்மையினர் மக்களின் உரிமைகளை, மூலாதார உரிமைகளை நாங்கள் sri lanka சுதந்திர கட்சியின் மூலமாக நாங்கள் அவர்களுக்கு வழங்க இருக்கின்றோம் என்பதையும், sri lanka சுதந்திர கட்சி ஆட்சி பீடம் இருக்கும் வரைக்கும் எந்த விதமான இனவாத போக்குடையவர்களுக்கு நாங்கள் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம்.